Hello viewers, welcome to ZamZam online shopping. இன்றைக்கி தேதி 19 பிப்ரவரி 2024. இன்றைக்கி வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அட்டகாசமான ஆஃபரில் 280 ருபீஸ்க்கு காட்டன் சாரீஸ் கலெக்ஷன் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை தான் இன்றைக்கி வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். 280 ரூபாய் கொடுக்குற இந்த சாரீ மட்டும் இல்லாமல் இன்னொரு uniform set saree collection, marble chiffon first quality 500 ரூபா ஒருத்துள்ள சாரியை ஆஃபரில் 380 ரூபாய்க்கு எடுத்து வந்திருக்கோம். அதையும் இந்த வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அட்டகாசமான சந்தேரி காட்டன் சாரீஸ் கலெக்ஷன் எடுத்து வந்திருக்கோம். ஒரு சைடு பெரிய பார்டரு, ஒரு சைடு சின்ன பார்டரு, ப்ளஸ் அந்த பார்டரில் வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் டிஷ்யூ, கோல்டு டிஷ்யூ, அதுக்கப்புறம் சில்வர் டிஷ்யூன்னு மிக்சிங்கில் வந்திருக்கக்கூடிய சாரீ எல்லாமே கலம்கரி பிரிண்டில் ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் வந்திருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷனை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த சாரீ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ், அதாவது ஒவ்வொரு டிசைன்லேயும் மொத்தம் வந்து 8 இல்லை 6 கலர் சாரீ கலெக்ஷன் வந்திருக்கு. அதிலிருந்து ரேண்டமாக ஒரு சாரியை மட்டும் ஓப்பன் பண்ணி நாங்கள் உங்களுக்காக காமிச்சிட்டு அதில் இருக்கக்கூடிய மற்ற கலர்ஸ் எல்லாத்தையும் வீடியோவில் காமிச்சிருக்கோம். மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இந்த சாரீஸ் எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் வரும். அதாவது ஒரு பண்டலுக்கு ஓப்பன் பண்ணும்போது 80லேருந்து 120 சேலை வரைக்கும் அவைலபிலிட்டி இருந்தாலும் ஒரு கட்டுக்கு ஒரு சேலை தான் வரும். அதனால் எந்த சாரீ பிடிச்சிருக்கோ அதை செலெக்ஷன் பண்ணி உடனே வாங்கிக்கோங்க. அப்படி நீங்கள் கேட்குற கலர், வீடியோவில் காட்டுற கலர் சோல்ட் அவுட் ஆகிட்டாலும் இதே கலர் காம்பினேஷன் டிசைன், அதான் மன்னிக்கணும், இதே டிசைனில் வேறு வேறு கலர்ஸ் நிறைய ஆப்ஷன் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ கலரில் கலம்கரி பிரிண்டோட வந்திருக்கக்கூடிய சாரீ. கலர் காம்பினேஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சின்ன வீடியோவை தான் எடுத்து மேக் பண்ணியிருக்கோம். இதில் நிறைய கலர் காம்பினேஷன் அவைலபிலிட்டி இருக்குது. இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற கலர்ஸ் எல்லாத்தையும் ஈஸியாக செலெக்ஷன் பண்ணுறதுக்காக ஒவ்வொரு சாரியும் இமேஜஸாகவும் எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அதனால் வீடியோவை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே சந்தேரி காட்டன் ஃபேப்ரிக்ங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்டோட வந்திருக்கு. எங்கள் கடை ஸ்டாஃப் வச்சு காட்டுறாங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே பார்த்துக்குங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீஸ் கலெக்ஷன் ஒரு செக்மெண்ட்டில் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் 280 ருபீஸ்க்கு சாரீ கலெக்ஷன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு புடவையை நீங்கள் வாங்குறதுக்கு செலவு பண்ணி போகிற அந்த செலவுலையே வீட்டில் இருந்த மாதிரி அழகாக ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு இந்த புடவை உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ரெண்டு புடவையோட ரேட்டு 560 ரூபா. ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா 35 ருபீஸ் பர் கேஜி. ஒரு கேஜிக்கு வந்து 35 ரூபா வரும் தமிழ்நாட்டுக்குள்ளே. நீங்கள் ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க, இல்லை உங்கள் கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு சாரியை வாங்கிட்டு ஈஸியாக ஷேர் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக. இந்த சாரீஸ் கலெக்ஷன் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இது எல்லாமே சீரியல் ஆக்டர் கட்ட சாரீஸ் கலெக்ஷனுங்க. ஒரு சைடு சின்ன பார்டர், ஒரு சைடு பெரிய பார்டர்னு காம்பினேஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். ப்ளவுஸ் எல்லாமே மேக்ஸிமம் பிரிண்டட் ப்ளவுஸ் தான் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்திருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டார்க் கலர் காம்பினேஷன், அதாவது மைல்டான கலர்ஸே டார்க் கலர் காம்பினேஷனில் வந்திருக்கு. உதாரணத்துக்கு இப்போ நம்ம பார்க்குற இந்த ரோஸ் கலர் காம்பினேஷனு, இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்லவே முடியாத அளவுக்கு பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
இப்போ இந்த புடவை பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல தெரிகிற 8608694745 அப்படின்ற நம்பருக்கோ இல்லைனா 6383745591 இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு மட்டும் நீங்கள் மெசேஜ் அனுப்புனா போதும். அதுலேயும் குறிப்பாக ஒரு தடவை மட்டும் மெசேஜ் அனுப்புங்க. ஏன்னா நீங்கள் அனுப்புகிற மெசேஜ் மேலே போயிடுச்சு அப்படின்னா, அதாவது நாங்கள் டைம் பிரகாரம் தான் பதில் சொல்லுவோம். யார் ஃபஸ்ட்டு கேட்குறாங்களோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு புக் ஆன்றதுனால முதல்ல அனுப்புகிறவங்களுக்கு தான் புக் பண்ணி கொடுப்போம் டைம் படி. அதனால் ஒரு தடவைக்கு மேலே மெசேஜ் அனுப்பாதீங்க. சாரீ அவைலபிளான்னு கேட்காதீங்க. எனக்கு இந்த சாரீ வேணும்னு புக் பண்ணுங்கன்னு சொல்லுங்கள். அப்படி நீங்கள் கேட்குற கலர் இல்லைனாலும் எங்கள் கடை ஸ்டாஃப் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் ஆப்ஷன் மூலமாக இருக்கிற கலர்ஸ் எல்லாத்தையுமே காட்டுவாங்க. இல்லை இந்த வீடியோவில் அப்லோட் பண்ண ப்ராடக்ட் எல்லாத்தையும் நீங்கள் நேரில் வந்து பார்த்து வாங்கன்னு நினச்சிங்கன்னா நம்ம கடையோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜம்ஜம் அபூபக்கர் சித்திக் ட்ரேடர்ஸ். கடையோட லொக்கேஷன் வந்து மதுரை தெற்கு மாசி வீதியில் இருக்குது. கடைக்கு டேரெக்டாக விசிட் பண்ணி பார்த்து வாங்கலாம். ஆனால் வீடியோ அப்லோட் பண்ண அடுத்த நாள் காலையில் ஏர்லியராக வந்துருங்க. ஏன்னா இந்த ப்ராடக்ட் எல்லாமே ரொம்ப வேகமாக வித்துருன்றதுனால நீங்கள் எவ்வளோ சீக்கிரமாக வந்து பார்த்து புக் பண்ணிக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக கிடைக்கும். இல்லை உங்களுக்கு பர்டிகுலர் கலர் பர்டிகுலர் டிசைன் எதிர்பார்த்து வரீங்க அப்படின்னா அதை அனுப்பி அவைலபிலிட்டி இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணி வச்சுட்டு நேராக வந்து கூட வாங்கிக்கலாம். உங்களுக்கு பேமெண்ட் அனுப்புறதுல ஏதாவது பயம் இருந்தாலோ இல்லை நம்பி பணம் அனுப்பணும் தயக்கம் இருந்தாலோ உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் யூடியூப் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் எழுதுங்க. என்னோட ப்ரீவியஸாக பர்ச்சேஸ் பண்ண கஸ்டமரே உங்களுக்கு பதில் சொல்லுவாங்க. இந்த சாரியில் அப்லோட் பண்ணியிருக்க எல்லா சாரியோட வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. அதில் எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அந்த கலரை செலெக்ஷன் பண்ணி எடுத்துங்க. அதில் இருக்கக்கூடிய மற்ற கலர்ஸை பார்க்குறதுக்கு இந்த வீடியோவோட பின்னாடி இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ், அதாவது இப்போ நீங்கள் பார்க்குற இந்த சாரியில் இருக்கக்கூடிய மற்ற கலர்ஸை நீங்கள் ஈஸியாக செலெக்ஷன் பண்ணுற மாதிரி இமேஜஸாகவும் எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் அதிலிருந்தும் உங்களுக்கு பிடிச்ச சாரீஸ் கலெக்ஷனை எடுத்து அனுப்பலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் சர்ப்ரைஸாக ஒரு ஆஃபர் சாரீ கலெக்ஷன் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் 380 ருபீஸ்க்கு. அதையும் நீங்கள் இந்த வீடியோக்கு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த சாரீ கலெக்ஷனையும் பார்த்துக்கலாம். அந்த புடவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சேலை வாங்குறவங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபர் கொடுத்துருக்கோம். ஆனால் அந்த ஆஃபர் இந்த சாரீக்கு பொருந்தாது, அந்த சாரீக்கு மட்டும்தான். இந்த வீடியோவில் மேக்ஸிமம் கலர் கவர் பண்ணிட்டோங்க. கிரே கலரு, மைல்டான ரோஸ் கலரு, அப்புறம் வந்து yellow colour, bottle green colour, fluorescent green colour, அதுக்கப்புறம் ரோஸ் கலரு, பிங்க் கலர்னு எக்கச்சக்கமான கலர் காம்பினேஷனில் வந்திருக்குங்க அந்த சாரீ. எந்த சாரியுமே ஒரே கலர் காம்பினேஷனில் ரிப்பீட்டடாக வராத மாதிரி பார்த்து பார்த்து எடுத்துருந்துருக்கோம். டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். அப்படி இந்த வீடியோவில் நான் சொன்ன மாதிரி இந்த கலர் காம்பினேஷன் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் இந்த சாரீ கலெக்ஷனை பற்றி உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் எழுதுங்க. வீடியோவில் ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது ஒரு best quality chiffon saree collection. அதாவது மார்பிள் ஷிஃபான், மோஸ்ன்னு எது வேணால் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு குவாலிட்டி சாரீங்க. இதை ரொம்ப ரொம்ப ஹெவியான ஆஃபரில் இந்த சாரீலாம் வந்து 1 இயருக்கு முன்னாடி 550, 600 அந்த ரேஞ்சுக்கு விற்ற சாரியை ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக 380 ருபீஸ்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த சாரியில் ரெண்டு வாங்குறவங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபரும் கொடுக்குறோம். இந்த சாரிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் மல்டிபிள் டிசைன்ஸ் இருக்குது. பட் நம்ம சாம்பிள் கலெக்ஷனாக தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது உமன்ஸ் டேக்காக யூனிஃபார்ம் கலெக்ஷனாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு சாரிலையும் 40 40 சாரீ கலெக்ஷன் அவைலபிலிட்டி இருக்குது. எவ்வளோ சீக்கிரமாக புக் பண்ணி வாங்கிக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அழகான ஸ்டார் ஜால் வச்சு சில்வர் பார்டரோட வந்திருக்கக்கூடிய இந்த சாரியோட டீட்டெயில்ஸ் இப்போ பார்ப்போம்.
380 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குற இந்த மார்பிள் சாரியோட குவாலிட்டி டாப் நாச்சாக இருக்கும். இந்த சாரியோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா மோர் தென் 450 to 480 grams வரும். இது first quality marble chiffon saree. இந்த 260 ரூபா, 280 ரூபா, 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம்னா அந்த சாரீ மாதிரி இது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது. ப்ளஸ் இது வந்து நல்ல திக்காக வெயிட்டாக இருக்கக்கூடிய சாரீ. மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். குவாலிட்டி டாப் நாச்சாக இருக்கும். நம்ம முதல்ல பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா எலைச்சி க்ரீன் கலர் சாரீங்க. அதில் சில்வர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து காப்பி ப்ரௌன் அங்கங்கே மிக்ஸ் ஆனது மாதிரி வந்திருக்கும். இதில் வந்து இன்னும் நிறைய டிசைன்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு 4 சாரீ கலெக்ஷன் மட்டும் எடுத்துருந்துருக்கோம். இந்த சாரீ கலெக்ஷன் பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள். யூனிஃபார்ம் செட் சாரியில் இதில் இருக்கக்கூடிய இன்னும் நிறைய கலர்ஸை எடுத்து கொண்டாந்து கண்டிப்பாக உங்களுக்காக அப்லோட் பண்ணுறோம். இந்த புடவையோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த புடவையோட பிடிஎஃப் அவைலபிலிட்டி இருக்குது. அதை நம்ம இந்த வீடியோவில் நான் லிங்க் பண்ணுறேன். அந்த பிடிஎஃப்ல என்ன கலர் வருதோ அதே சேம் டிட்டோ இந்த சாரீ கலெக்ஷன் கிடைக்குங்க. கலர் காம்பினேஷன் எதுவுமே நீங்கள் குறை சொல்ல முடியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது மைல்டான இங்க் ப்ளூ, அதாவது டார்க் இங்க் ப்ளூ இல்லாமல் மைல்டான இங்க் ப்ளூ. அடுத்தா நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ வித் எலைச்சி க்ரீன், அதாவது பிஸ்தா க்ரீன்னு சொல்லுவோம்ல, அந்த கலர் காம்பினேஷனில் சில்வர் பார்டரில் வந்திருக்கும். ப்ளவுஸ் சூப்பராக இருக்கும். முந்தியில் அழகான ஜால் வச்சுருப்பாங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரீமியமாக இருக்கும். இந்த சாரீஸில் இருக்கக்கூடிய கலர்ஸ் எதுவுமே உங்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டீங்க. அந்த அளவுக்கு கலெக்ஷன் பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா pink colour with dark coffee brown colour காம்பினேஷனில் வந்திருக்கக்கூடிய சாரீ. இதில் இருக்கக்கூடிய மற்ற கலர்ஸ் எல்லாத்தையும் இமேஜஸாக எடுத்து அப்லோட் பண்ணுறேன். அதிலிருந்து உங்களுக்கு பிடிச்ச சாரீஸ் கலெக்ஷனை கேளுங்க. செட் சாரீ அவைலபிலிட்டி இருக்குது. ரொம்ப ரொம்ப கம்மியான ஸ்டாக்ஸ் தான் இருக்குது. இந்த சாரீ கலெக்ஷன் வேகமாக விற்றுரும். இன்றைக்கி தேதி 19 பிப்ரவரி 21ஆம் தேதிக்குள்ளே அந்த சாரீ கலெக்ஷன் 2 நாளில் எது வேணால் புக் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் 280 சாரீ கலெக்ஷன் பார்த்தோம் பார்த்தீங்களா? அதோட ரியல் இமேஜஸ், அதாவது அதில் இருக்கக்கூடிய மொத்த கலர்ஸ் ஒவ்வொரு சாரிலையும் 8 கலர் இல்லைன்னா 6 கலர் வந்திருக்கு. நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா அந்த வீடியோ ஆர்டர் படி எந்தெந்த சாரீலாம் நம்ம பார்த்தோமோ அந்த ஆர்டர் படியே என்ன பண்ணியிருக்கோம்னா அதில் இருக்கக்கூடிய மற்ற கலர்ஸை நீங்கள் ஈஸியாக செலெக்ஷன் பண்ணுற மாதிரி எடுத்து கொண்டாந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு எந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த டிசைனில் இருக்கக்கூடிய மற்ற கலர்ஸ் எல்லாத்தையும் பார்த்து செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சாரீக்கு எல்லாத்துக்குமே காப்பர் கோல்டு 2 பார்டரும் வந்திருக்கு. ஒரு சில சாரீஸில் சில்வர் வந்துச்சு. ஆனால் இந்த பேலில் வந்திருக்கான்னு தெரியல. நான் நிறைய கலெக்ஷன் ஆர்டர் போட்டிருந்தேன். நீங்கள் இமேஜஸ் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்போது உங்களுக்கு எந்தெந்த கலர் காம்பினேஷனில் அவைலபிலிட்டி இருக்குன்னு தெரிஞ்சிடும். அதே மாதிரி இதில் எல்லாமே 3-3 செகண்ட் தான் வச்சுருக்கேன். கலர் காம்பினேஷன் எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னென்ன கலர்ஸ் வந்திருக்குன்றதை டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சு வாங்கிக்கலாம். எந்த கலருமே நீங்கள் பிடிக்காதுன்னு சொல்ல முடியாத அளவுக்கு பார்த்து பார்த்து கலெக்ஷன் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எல்லா கலர்ஸையும் பார்த்துட்டு உங்களுடைய ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்க சாரீஸ் கலெக்ஷன் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் கேள்விகளையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். யூனிஃபார்ம் சாரீஸ் கலெக்ஷனை நீங்கள் மொத்தமாக தான் வாங்கணும்னு அவசியம் இல்லை, சிங்கிள் சாரியாக வாங்கிக்கலாம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்தவங்க அத்தனை பேருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சீக்கிரமாக சந்திக்கலாம். Thank you very much friends. Thank you for வாட்சிங் சவுத் மாசி ஜம்ஜம் டெக்ஸ்டைல்ஸ்.